Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது sweet bread sandwich எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள், ஃபஸ்ட்டு உள்ள ஃபில்லிங்க்கு வந்து பாதி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். 10 போல் பாதாம் பருப்பை தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 4 பேரிச்சம்பழம், இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பிரெட் வந்து sweet bread தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து 6 பிரெட் போல் எடுத்திருக்கேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜாரில் ஊற வச்சுருந்த பாதாம் பருப்பும் பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் பொடிச்சு வச்சுருக்க வெல்லம் சேர்த்துடலாம். இது கூட 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். இதை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்க வேண்டியதான். வெல்லத்தில் கல் மண் இதெல்லாம் இருக்கும், அதனால தான் நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கிறோம். நல்லா கரைஞ்சிருச்சு. இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வெல்லத்தோட துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. நம்ம எப்போவுமே bread sandwich வந்து வெஜிடபிள்ஸ் வச்சு தான் செய்வோம். இந்த மாதிரி ஸ்வீட் ஃபில்லிங் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துடலாம். கடைசியாக அதில் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ஸ்வீட் ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட் ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து ப்ரெட்டில் வந்து 2 பக்கமும் நெய் தடவிக்கலாம். நெய் இல்லை அப்படின்னா பட்டர் கூட தடவிக்கலாம். இப்போ இதில் ஃபில்லிங் வச்சிடலாம். இன்னொரு பிரெட் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இதை டோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியதான். பேனில் கொஞ்சம் போல் நெய் சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க ப்ரெட்டை உள்ளே சேர்த்துடலாம். 2 பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியதான். sweet bread sandwich ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே ஸ்வீட்டாக, சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.